தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராகுல் காந்திக்கு பிறகு காங்கிரஸ் இருக்காது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ராகுல் காந்திக்கு பிறகு காங்கிரஸ் இருக்காது. காங்கிரஸ் இது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி காங்கிரஸ். நூத்தி நாற்பது ஆண்டுகள் ஆகிறது காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்து. காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருப்பது, ஆங்கிலேய அரசின் செயல்பாடுகளுக்கு ஆதரவாக இருப்பது. ஐசிஎஸ் தேர்வு இங்கிலாந்தில் நடத்தப்பட்ட அந்த தேர்வை இந்தியாவில் நடத்த வேண்டும் என்பது. அடுத்ததாக ஆங்கில அரசிடம் கோரிக்கை வைத்து சிறு சிறு தேவைகளை இந்தியர்களுக்காக, இந்திய நாட்டுக்காக, இந்திய மக்களுக்காக நிறைவேற்றிக் கொள்வது. இதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சி மும்பையில் ஆரம்பிக்கப்பட்டது. தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த காங்கிரஸ் நாளடைவில் அது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவே மகாத்மா காந்தி கூறினார், சுதந்திரம் அடைந்தவுடன் காங்கிரஸ் கட்சியை கலைத்து விட வேண்டும் என்று. ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் கட்சி அரசியல் கட்சியாக மாறி நேரு குடும்பத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஏறத்தாழ நேரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஆகியோர் முதலமைச்சர்களாக, பிரதமர்களாக பதவி வகித்தார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நேரு குடும்பத்தை சாராதவர்கள் யார் என்று சொன்னால் லால் பகதூர் சாஸ்திரி, நரசிம்மராவ். இந்த இரண்டு பேரும் நேரு குடும்பத்தை சாராதவர்கள். அடுத்ததாக மன்மோகன் சிங், இவரும் நேரு குடும்பத்தை சாராதவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் காங்கிரசுக்கு நல்ல மரியாதை இருந்தது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிமுக அல்லது திமுகவுடன் கூட்டணி அமைக்கும். மீதி அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் தனித்துதான் போட்டியிடும். அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தது. ஆனால் ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு நரசிம்மராவ், நரசிம்மராவுக்கு பிறகு சோனியா காந்தி, சோனியா காந்திக்கு பிறகு ராகுல் காந்தி, அதற்கு அடுத்தபடியாக மல்லிகார்ஜுன் கார்கே, இவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை அழித்து விட்டார்கள் என்றுதான் சொல்லலாம். தற்பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய நிலைமை பரிதாபமாக உள்ளது. காங்கிரஸ் கட்சி ஏறத்தாழ பாதி மாநிலங்களில் அந்த கட்சி இருப்பதற்கான அடிச்சுவடே கிடையாது. காஷ்மீர்ல கிடையாது, டெல்லியில கிடையாது, மேற்கு வங்காளத்துல கிடையாது, ஒரிசால கிடையாது, ஆந்திரால கிடையாது, பீகார்ல கிடையாது, மகாராஷ்டிரால காங்கிரஸ் கட்சியை காணோம், வடகிழக்கு மாநிலங்கள்ல பூரா காங்கிரஸ் காணோம். ஆக ஏறத்தாழ பதினான்கு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியை காணோம். தமிழ்நாட்டில் சொல்லவே வேண்டாம், தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல காங்கிரஸ் கட்சியே கிடையாது. ஆக இப்ப ஏதோ காங்கிரஸ் இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் காங்கிரஸ் இழுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப ராகுல் காந்தி, பிரியங்கா இவங்களை கொண்டு வந்து அப்படியே காங்கிரஸை தூக்க பாக்குறாங்க, முடியல. ஏன்னா இன்னைக்கு பீகார் தேர்தல் நடைபெறுது, ரொம்ப சீரியஸான விஷயம், இந்தியாவே ஒத்து பாட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி ஐரோப்பு ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காப்புல, பிரியங்கா காந்தி நியூயார்க்ல இருக்காங்க.
சோனியா காந்தி ஓய்வுல இருக்காங்க. அப்புறம் எப்படி காங்கிரஸ் கட்சி வளரும்? ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் இருக்கும். ராகுல் காந்திக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி இந்தியால இருக்காது, காணாமல் போய்விடும். அதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சியை அழிச்சிருவாங்க, குழி தோண்டி புதைச்சிருவாங்க.